தோழர், கோவையில் நடக்கக்கூடிய இந்த பதினாறாவது சிஐடியினுடைய தமிழ்நாடு மாநில மாநாட்டை ஒட்டி வரவேற்பு முடிவெடுத்தபடி ஒரு புகைப்பட கண்காட்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு ஒன்று எடுத்தோம். இப்போ அந்த குழுவுக்கு கன்வீனராக தோழர் ராஜா இருந்து செயல்பட்டார். இந்த கண்காட்சிக்கு உரிய தேவையான இந்த விஷயங்கள் எல்லாம் எங்கிருந்து எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே நம்மளுடைய கோவை மாவட்ட சிஐடியினுடைய கோவை மாவட்ட மையத்தில் அணுகி அவங்க மூலமாக தமிழ்நாடுனுடைய சிஐடி மாவட்ட மாநில மையத்தையும் அணுகி அவங்களோட வந்து பல்வேறு தரவுகளை அவங்ககிட்ட வாங்கி அதற்குண்டான புகைப்படங்களையும் அவங்ககிட்ட இருந்து சேகரித்து, அதே போல் முகநூலில் இருக்கக்கூடிய தோழர்கள் அவங்க பதிஞ்ச புகை புகைப்படங்களும் எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறதான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆண் தோழர்களும் ஒரு நான்கு பெண் தோழர்களும் இருந்து ஒரு பத்து பேர் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாள் உழைப்பு தான் இந்த கண்காட்சி ஏற்பாடு பண்ணோம் அப்படிங்கிறதான். போராட்டங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து சிஐடியினுடைய மாநில மாநாடாக இருந்தாலும் அணிதிரட்டப்பட்ட ஒரு சங்கமாக சிஐடி இருந்தாலும் அணிதிரட்டப்படாத காலத்தில் எப்படி வந்து மக்கள் போராடி இருப்பாங்க, எதுக்காக போரா போராடி இருப்பாங்க, எப்படி சங்கங்கள் உருவாச்சு, ஏன் உருவாச்சு அப்படிங்கிற அந்த விஷயங்களை தேடி கொடுத்தா மக்களுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்குங்கிற அடிப்படையில் அந்த தேடலுக்குள்ளார நம்ம போகிறோம். அப்போ போகும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிமு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டுலேயே வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. எங்கன்னு கேட்டிங்கன்னா எகிப்தில் போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா தொழிலாளர்களுக்கு தானியங்கள் வேணும், அவங்க பசியை தீர்த்தாதான் தீர்க்க தீர்த்தாதான் நான் வந்து மறுபடியும் உங்களுக்கு வேலை செய்ய முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி நூறு வருஷங்களுக்கு முன்னாலேயே வந்து அணி திரட்டப்படாமலேயே அவங்க தன்னெழுச்சியாக போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க. அங்கே இருந்து நம்ம வரலாறு துவங்குது. போராட்டம் வரலாறு, தொழிலாளியினுடைய போராட்டம் எதுக்காக பண்ணுறாங்க வரலாறு அங்கிருந்து தான் நமக்கு துவங்குது. அங்கிருந்து அதுக்கப்புறம் எப்படி மிகப்பெரிய போராட்டங்கள் உலக அளவில் எங்கெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத காட்சிப்படுத்தி இருக்கிறோம். உலக அளவில் முதல் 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 முறையாக எங்கே வந்து சங்கம் அணி திரட்டப்படுகிறது, சங்கத்தின் பெயரால் அணி திரட்டப்படுகிறது, அந்த விவரங்களை சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்தோம்னா நம்ம இந்திய நாட்டில் முதல் சங்கம் எங்கே உருவாச்சு, எப்படி உருவாச்சு, என்ன காரணத்துக்காக உருவாச்சு, யார் தலைமை தாங்கினாங்க, யார் அதை ஆர்கனைஸ் பண்ணாங்கிற அந்த விவரங்களும் சேகரித்து அதுவும் புகைப்படங்களாக காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அதுவும் இந்தியாவை தாண்டி அடுத்த மறுபடியும் நம்ம இதுக்குள்ளார வரோம், தமிழ்நாட்டுக்குள்ளார வரோம். தமிழ்நாட்டில் முதல் சங்கம் எதுக்காக உருவாச்சு அந்த விவரங்களெல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். அது போக நம்மளுடைய தொழிற்சங்கவாதிகள், தொழிற்சங்க தலைவர்கள் மக்கள் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது அவங்க வந்து நாடாளுமன்றத்தில் என்னென்ன விதமான மக்கள் கோரிக்கைகளை போராடி இருக்கிறாங்க, என்னென்னலாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நேவல் இன்ஜினியரிங் கார்பரேஷன் ஆகட்டும், இது போகிற பல்வேறு விஷயங்கள் வந்து நம்மளுடைய இடதுசாரி தலைவர்கள், தொழிற்சங்கவாதிகள் உருவாக்குனது தான் மிகப்பெரிய தொழிற்சங்கங்கள். அதே மாதிரி பிலாய் போன்ற பெரிய பெரிய ஆலைகள் உருவாக்குவதற்கு உண்டான மெயின் தளகர்த்தாவாக இருந்தது வந்து அன்றைக்கு தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருந்த நம்மளுடைய தொழிற்சங்க தலைவர்கள் தான் அப்படிங்கிறது அவங்களுடைய புகைப்படங்கள், அதே போல் அவங்க என்னென்ன வேலை செஞ்சுருக்கிறாங்கிறது இதில் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா சங்கங்களும் இன்னைக்கு பார்த்தோம்னா சங்கம் இல்லாத எந்த ஒரு தொழிலுமே கிடையாது. அப்போது எல்லா வேலைகளுக்கும் எல்லா தொழிலாளிகளுக்கும் சங்கம் ஏன் உருவாச்சு, உருவாக்க வேண்டிய கட்டாயம் என்னங்கிறத காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அவங்க நடத்தின போராட்டங்கள், அவங்களுடைய பிரச்சனைகளும் இந்த கண்காட்சியில் நம்ம காட்சிப்படுத்தி இருக்கிறோம். தோழர்.
வழக்கமாக கண்காட்சி என்பது நம்ம அழகு சார்ந்து நடக்கிறதா நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டவை கண்காட்சி என்பது பல தலைவர்களினுடைய போராட்டங்களையும் பல தலைவர்கள் உயிர் சா தியாகம் செய்ததையும் காட்சிப்படுத்தியிருக்கிறோம்.
அதாவது சின்னையம்பாளையம் தியாகிகள் வந்து நாலு பேர், ராமையன், ரங்கண்ணன், வெங்கடாசலம், சின்னையன். அந்த தோழர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜனவரி எட்டு அன்று தூக்கிலிடப்பட்டார்கள். அதுக்கு என்ன காரணம்னாங்க, அப்போ வந்து செங்குடி சங்கம் வந்து வரக்கூடாது அப்படி என்ற முறையில் பஞ்சாலை சங்கத்தினுடைய முதலாளிகள் தீவிரமாக இருந்தாங்க. அதனால் ரவுடிகளை வச்சு நம்முடைய தோழர்களை வந்து அனுதினமும் மிரட்டுகிற வேலை தான். அதில் வந்து தோழர் ராஜு ராஜி அப்படிங்கிற ஒரு பெண் தோழரை வந்து ஒரு ரவுடியை வச்சு மானபங்கப்படுத்துகிறாங்க. அதை தட்டி கேட்ட தோழர்கள் நாலு பேர் வந்து ஒரு கைகலப்பு ஏற்படுது. அதில் வந்து அந்த ரவுடி வந்து நிர்வாகத்தினுடைய அந்த அடியாள் வந்து மரணம் அடைஞ்சிடறான். அப்போ அதையொட்டி அந்த நிர்வாகம் வந்து செங்குடி சங்கத்தை அடக்க வேண்டும் அப்படி அப்படி என்பதற்காக இந்த நான் இந்த கேஸை வந்து விடக்கூடாது அப்படிங்கிற முறையில் அப்போ வந்து சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி இது வந்து நாற்பத்தி ஆறில், அதனால் ஒரு வலிமையான கேஸை வந்து ஆங்கிலேயருடைய உதவியோடு இந்த செங்குடி சங்கத்தை அடக்க வேண்டும் என்ற முறையில் தான் வலுவான கேஸ் போட்டு கொலை முய கொலை கேஸ் கொலை கேஸை போட்டு நம்ம தோ நாலு தோழர்களை வந்து மர மரண தண்டனை விதி விதிச்சுட்டாங்க. ஆனால் நம்முடைய தோழர்கள் பி பி ராமமூர்த்தி எல்லாம் வந்து தோழர் ச இங்கிலாந்துக்கு போய் பிரிவி கவுன்சில்னு ஒன்று இருக்குது, அந்த கவுன்சிலுக்கு போய் வாதிட்டாங்க இந்த நாலு தோழர்களை காப்பாற்றுவதற்காக. அப்போ அங்கே பிரிவி கவுன்சில் ஆங்கிலேய அரசாங்கமும் அதை வந்து மறுத்துருச்சு. ஆகவே தான் வேறு வழி இல்லாமல் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜனவரி எட்டு அன்று கோவை சிறையில் நாலு பேர்த்த தூக்கிலிடுறாங்க அப்படிங்கிறதான் அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுலேயும் கூட அந்த கோர்ட்டு வந்து கேட்குது, இந்த கொலையை யாராவது ஒருவர் செய்து ஒத்துக்கிறீங்களா, மூணு பேர்த்த விட்டுறேன் அப்படின்னு கூட கேட்குறாங்க. ஆனால் அந்த நாலு தோழர்கள் வந்து தோழர்கள், ஆகவே ஒருத்தரை விட்டு போட்டு நாங்கள் மட்டும் இங்கே வாழணுங்க அவசியம் இல்லை, நாலு பேரும் அந்த பழியை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிறமான முறையில் தான் அந்த நாலு பேரும் இறக்குறாங்க. அந்த தூக்குக்கு போடுறதுக்கு முன்னத்த நாள் வந்து பிஆரு, கேஆரு, பூபதி, வெங்கடு இப்படிப்பட்ட தோழர்கள் வந்து ஜெயிலில் போய் பார்க்குறாங்க. ஜெயிலில் போய் பார்க்குற போது இவங்க அழுகிறாங்க, நாலு தோழர்கள் போன தலைவர்கள் வந்து அழுகிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, எதுக்கு தோழர் அழுகிறீங்க, சோசலிசம் இந்தியாவில் கண்டிப்பாக வரும், ஒரு புரட்சி என்பது வரும், இந்தியாவில் ஒரு சமுதாய மாற்றம் நடக்கும். அப்படிப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் இருக்கிறீங்க. அந்த நோக்கம் நிறைவேறும் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் வந்து சிரித்த முகத்தோடு, இன்முகத்தோடு, மகிழ்ச்சியோடு நாங்கள் தூக்கு மேடைக்கு போகிறோம். அந்த சமுதாய மாற்றத்தை வந்து நீங்கள் செய்யணும், சமுதாய மாற்றம் நடைபெறும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் நாளைக்கு தூக்கு மேடை போகிறோம். இந்த செய்தியை வந்து தோழர்கிட்ட நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அப்போது இந்த வார்த்தை என்பதெல்லாம் மிகப்பெரிய மெச்சூரிட்டியான வார்த்தை. அதாவது சாதாரண ஒரு பஞ்சாலையில் வந்து பஞ்சு பிடுங்கிட்டு இருக்க தொழிலாளர்கள்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. அவங்க வந்து புரொலட்டேரியன், பாட்டாளி வர்க்கம். சமுதாயத்தில் ஒரு புரட்சி வந்தால் தான் அனைவருக்கும் உணவு, உடை, உறைவிடம் கிடைக்கும். அந்த தத்துவம் வந்து கம்யூனிஸ்ட் தத்துவம் தான். இதுக்கு ஈடு இணை எந்த தத்துவமும் கிடையாது அப்படிங்கிற முறையில் நாங்கள் அதை உணர்ந்து கொண்டதுனால தான் நாலு பேரும் நாங்கள் வந்து ஒட்டுக்கா நாங்கள் நாளைக்கு தூக்கு மேடைக்கு போகிறோம், சிரித்த முகத்தோடு போகிறோம், அதை நீங்கள் வந்து அமுலாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதனால தான் அந்த தாங்க ரங்கவிலாஸ் அந்த சென்னியம்பாளையம் தியாகிகளை வந்து இன்னும் விடாமல் உயர்த்தி பிடிப்பதற்கு காரணம் அவங்க சொன்ன சொல்லுதான். இங்கே அதே மாதிரி புதுச்சேரியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அங்கே ஒரு புதுச்சேரியினுடைய பஞ்சாலையில் உரிமைகளுக்காக பஞ்சப்படி, சம்பள உயர்வு, எட்டு மணி நேர வேலை அப்படி என்ற கோரிக்கைகளை தொழிலாளர் உரிமைகளுக்காக புதுச்சேரியில் போராடினாங்க. அப்போ ஆங்கிலேய சுதந்திரம் அடையல. முப்பத்தி ஆறுல பன்னெண்டு பேர் சுட்டு கொண்டுக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட பல தியாகங்கள் பண்ணதுனுடைய விளைவாக தான் எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேர உறக்கம், எட்டு மணி நேர ஓய்வு, அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை டிவைட் பண்ணி அந்த உரிமை என்பது சாதாரணமாக வர கிடையாது. இப்படிப்பட்ட தொழிலாளர்கள் தன்னுடைய இன்னுயிர் இன்னுயிரை ஈந்த காரணத்தினால்தான். இன்னும் சாதாரணமாக வந்து ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ ஒரு பெட்டிஷன் கொடுத்தோ எல்லாம் வர கிடையாது. அதாவது விலை மதிக்க முடியாத உயிர் என்பது இழந்துக்கிறாங்க நம்முடைய தோழர்கள். அதே மாதிரி தான் பொன்மலையில் பொன்மலையிலையுமே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு தோழர்கள். அதே மாதிரி ஸ்டேன்ஸ் மில்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நவம்பர் பதினொன்று நவம்பர் பதினொன்று அன்னைக்கு அந்த ஸ்டேன்ஸ் மில்லுக்கு முன்னாடியே உரிமைகளை கேட்டதுக்காக வெள்ளக்கார போலீஸு நம்முடைய தோழர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர்த்த சுட்டு கொண்டிருக்கிறாங்க. இப்படி அளப்பரிய தியாகங்களை செய்த காரணத்தால் தான் இன்னைக்கு அந்த எட்டு மணி நேர வேலை என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது.